ஜவான் படத்திற்கு பிறகு இரண்டாவது முறையாக தீபிகா படுகோனுடன் இணைந்து பணியாற்றுவது குறித்து இயக்குனர் அட்லீ சமீபத்தில் பேசினார். அல்லு அர்ஜுன் நடித்துள்ள தெலுங்கு பான் இந்தியா திரைப்படமான 22XA6ல் AA22xA6 மீண்டும் தீபிகாவுடன் இணைவதில் மிகுந்த உற்சாகத்தில் இருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்தியா டுடேக்கு அளித்த பேட்டியில் தீபிகா தன்னுடைய லக்கி சாம் லக்கி சாம் என அட்லீ குறிப்பிட்டார். இது தீபிகாவுடன் எனது இரண்டாவது படம். அவர் அற்புதமான நடிகை, நம்ப முடியாத திறமை கொண்டவர் என அவர் தெரிவித்தார். இந்த படம் தீபிகாவின் முற்றிலும் வேறுபட்ட ஒரு முகத்தை காட்டும் என்றும், தாய்மையை அனுபவித்த பிறகு பெரிய திரையில் அவர் மீண்டும் வருவதற்கான முக்கியமான படமாக இருக்கும் என்றும் அட்லீ கூறினார். மேலும் இந்த படம்தான் தனது திரையுலக வாழ்க்கையின் மிகப்பெரிய படமாக இருக்கும் என்றும் அட்லீ கூறினார். படம் குறித்து அனைவருக்கும் சொல்ல ஆவலாக இருக்கிறேன். அதற்காக எங்கள் குழு இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிறது. முடிந்தவுடன் ரசிகர்கள் முழுமையாக ரசிப்பார்கள் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், கல்கி 2898 ஏடிக்கு கல்கி 2898 ஏடி பிறகு இது தீபிகாவின் இரண்டாவது தெலுங்கு பான் இந்தியா படமாகும்.